சற்று முன் திடீர் பரபரப்பு. மகாராஷ்டிராவில் தலைமறைவாகி வரும் பாஜக தலைவர்கள். கடைசி ஒரு மணி நேரத்தில் 76 லட்சம் வாக்குகள் எப்படி வந்தது? மகாராஷ்டிரா தேர்தல் முடிவில் சற்று முன் திடீர் திருப்பம். தேர்தல் முடிவுகள் அனைத்தும் மொத்தமாக வாபஸ். அதிர்ச்சியில் உறைந்த பாஜக. என்ன நடக்கிறது? அதாவது, மகாராஷ்டிராவில் சமீபத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்திருந்தது. இந்த தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணியான மகா விகாஸ் என்ற கூட்டணி தோல்வியை சந்தித்திருந்தது. இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே உள்ளிட்ட அக்கட்சியை சேர்ந்தவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் மகாராஷ்டிரா பேரவைத் தேர்தல் முடிவுகளில் முரண்பாடுகள் இருப்பதாகவும் அது குறித்து விசாரித்து பதிலளிக்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையத்திற்கு காங்கிரஸ் கட்சி கடிதம் எழுதியிருக்கிறது. சுமார் 12 பக்க ஆவணத்தில் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையரான குரைசி என்பவர் எழுப்பிய வாக்காளர் தரவுகள் குறித்த சந்தேகங்களை குறிப்பிட்டுள்ள காங்கிரஸ் தேர்தல் ஆணையத்திற்கு 2 கேள்விகளை எழுப்பியுள்ளது. முதலாவதாக, மகாராஷ்டிராவில் தேர்தலின் போது வாக்காளர்களை தன்னிச்சையாக நீக்கியது மற்றும் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரே நேரத்தில் சுமார் 10,000 வாக்காளர்களை சேர்த்தது. இரண்டாவதாக, வாக்குப்பதிவின் கடைசி நேரத்தில் வாக்கு விகிதம் எதிர்பாராத அளவு அதிகரித்தது ஆகியவற்றை குறிப்பிட்டுள்ளது காங்கிரஸ். அதாவது, மகாராஷ்டிராவில் கடந்த ஜூலை முதல் நவம்பர் வரை இல்லாத அளவுக்கு திடீரென 47,000 வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியது. வாக்காளர்கள் அதிகரித்துள்ள 50 சட்டப்பேரவை தொகுதிகளில் 47 தொகுதிகளில் ஆளும் பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கிறது. மேலும் துல்ஜாபூர் என்ற தொகுதியில் வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடைபெற்றுள்ளது. வெவ்வேறு புகைப்படங்கள், பெயர்களை கொண்டு போலி ஆதார் அட்டைகள் உருவாக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டுள்ளன என்றும் கூறியுள்ளது காங்கிரஸ். மேலும் 1999வது வருடம் முதல் 2016வது வருடம் வரையிலும் காங்கிரஸ் வசம் இருந்த துல்ஜாபூர் தொகுதியில் பாஜக இப்போது முதல் முறையாக வெற்றி பெற்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் வாக்குப்பதிவு தரவுகளில் முரண்பாடுகள் உள்ளதாக அறிக்கையில் கூறியுள்ளது காங்கிரஸ். மகாராஷ்டிராவில் வாக்குப்பதிவு நாளில் மாலை 5 மணிக்கு தேர்தல் ஆணையத்தின் வாக்கு விகிதம் 58% இருந்தது. இரவு 11:30 மணி அளவில் 65% இறுதியாக 66% உயர்ந்தது எப்படி என்று காங்கிரஸ் கேள்வி எழுப்பியுள்ளது. வாக்குப்பதிவின் இறுதி நேரத்தில் கடைசி ஒரு மணி நேரத்தில் 76 லட்சம் வாக்குகள் பதிவானது நம்ப முடியாதது என்றும் இதுவரையிலான தேர்தல்களில் கேள்விப்படாதது என்றும் குறிப்பிட்டுள்ளது காங்கிரஸ். ஆக காங்கிரஸ் வைத்துள்ள இந்த குற்றச்சாட்டு என்பது தற்போது பூதாகரமாக வெடித்துள்ளது. இதனால் மகாராஷ்டிராவில் நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகள் மொத்தமாக தேர்தல் ஆணையத்தால் வாபஸ் பெறவும் கூட வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது.
அந்தளவுக்கு இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் பல குளறுபடிகள் இருப்பதாக காங்கிரஸ் கட்சி நிறைய ஆதாரங்களுடன் நிறைய குற்றச்சாட்டுகளை வைத்துள்ளது. இதனால் கண்டிப்பாக மகாராஷ்டிராவில் தற்போது பாஜக பெற்றுள்ள இந்த வெற்றி என்பது தொடர்ந்து நீடிக்காது என்றும் விரைவில் இது குறித்து மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு மகாராஷ்டிராவில் மீண்டும் முறைப்படி வாக்குப்பதிவு நடைபெறும் என்று காங்கிரஸ் தரப்பினர் கூறி வருகின்றனர். அதே சமயம் பாஜக கூட்டணியிலும் கூட தற்போது ஏக்நாத் சிண்டே இவருக்கு முதல்வர் பதவி கிடைக்காததால் அதிருப்தியில் இருந்து வருகிறார். மேலும் இப்போது தன்னை மீறி பாஜக தரப்பில் தேவேந்திர பட்னாவிஸ் முதல்வராக கூடாது என்று முடிவெடுத்து இப்போது ஏக்நாத் சிண்டே திடீரென தலைமறைவாகிவிட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஏனென்றால் ஏக்நாத் சிண்டே இல்லாமல் பாஜகவால் மகாராஷ்டிராவில் முதல்வராக பதவி பிரமாணம் செய்ய முடியாது. ஆகவே தனது சொந்த கிராமத்திற்கு செல்வதாக கூறி ஏக்நாத் சிண்டே தலைமறைவாகி விட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தம் தற்போது மகாராஷ்டிராவில் நடந்து வருவது அனைத்தையும் பார்க்கும்போது இந்த தேர்தலின் முடிவுகள் என்பது நிரந்தரமாக இருக்காது என்பது மட்டும் தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. அது மட்டுமில்லாமல் மகாராஷ்டிராவில் மீண்டும் தேர்தல் நடக்கலாம் என்று காங்கிரஸ் தரப்பினர் பல தொகுதிகளில் இப்போதே தேர்தலுக்கான வேலைகளிலும் இறங்கிவிட்டதாகவும் சில தகவல்கள் வெளியாகி பரபரப்பை கிளப்பி வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, மகாராஷ்டிராவில் பாஜக பெற்ற இத்தகைய வெற்றியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.